வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா கிருஷ்ண ஜெயந்தி சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். என்னங்க, இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருந்து கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா? எதுக்கு? இன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணன் பிறந்த நாள். சீக்கிரம் வந்தீங்கன்னா ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரலாமே. ஆபீஸ்ல ஆடிட் நடக்குது, முயற்சி பண்ற, வரட்டுமா? மாலையில் நடக்கும் பூஜைக்காக காலையில் இருந்து பம்பரமாக சுழன்று ஏற்பாடுகளை செய்தாள் சாந்தி. மாலை ஐந்தரை மணி அளவில் கோகுலாஷ்டமி வழிபாடு முடிந்து பூஜை அறையை விட்டு வெளியே வந்தாள். அவளிடத்தில் பாடம் படிக்கும் மாணவர்கள் அதற்குள் வந்துவிட்டிருந்தனர். அவர்களிடம் கண்ணனுக்கு நிவேதனம் செய்த பழங்களையும் பலகாரங்களையும் கொடுப்பதற்கு முன் கண்ணன் கதையை சொல்ல ஆரம்பித்தாள் சாந்தி. கம்சன்னு ஒரு ராட்சசன் இருந்தான். அவன் கிருஷ்ணனோட அப்பா அம்மாவை ஜெயில்ல அடைச்சு வச்சுட்டான். அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளை எல்லாம் கொன்னுட்டே இருந்தான். ஏழாவது குழந்தையை கொல்றதுக்காக. சாந்தி கதை சொல்வதை அவளது மாணவர்கள் எல்லாம் அக்கறையுடன் கேட்டுக்கொண்டிருந்தனர். ஏதோ ஒரு மாணவனைத் தவிர. அவன் அப்துல்லா, ஏழாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறான். அவன் வெளியில் எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அப்துல்லா, எழுந்து நில்லு. நான் கதை சொல்லிட்டு இருக்கும்போது வெளியில என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நீட்டு கைய. நீ எல்லாம் அடி வாங்கினா தாண்டா திருந்துவ. மரஸ்கேலால் அப்துல்லாவின் கையில் ஓங்கி அடித்த பிறகும் சாந்தியின் கோபம் அடங்கவில்லை. எப்போதும் மாணவர்களிடத்தில் கருணையுடன் நடந்து கொள்ளும் சாந்திக்கு அப்போது வந்த கோபத்திற்கு ஒரு பின்னணி இருந்தது. அங்கே உட்கார்ந்திருந்த மாணவர்கள் எல்லாம் பக்கத்தில் இருந்த திடீர் நகர் குப்பத்தை சேர்ந்தவர்கள். ஒரு தனியார் கம்பெனியில் அதிகாரியாக வேலை பார்க்கிறான் சாந்தியின் கணவன். காலை ஏழு மணிக்கு வேலைக்கு போனால் மாலை ஏழு மணிக்குத்தான் வருவான். வீட்டு வேலை செய்தது போக மீதமுள்ள நேரத்தில் ஏதாவது நல்லது செய்யலாமே என்ற நல்லெண்ணத்தில் தினமும் மாலையில் மாணவர்களுக்கு படிப்பு சொல்லித் தந்தாள் சாந்தி. வாரத்தில் திங்கள் முதல் வெள்ளி வரை அவர்களது பள்ளி பாடங்கள், வீட்டு படிப்பு ஆகியவற்றில் உதவி செய்வாள். சனிக்கிழமையன்று நீதி கதைகள், புராண கதைகள் சொல்வாள். ஞாயிறு விடுமுறை.
அன்று சனிக்கிழமை என்பதால் காலை வகுப்பை மாலைக்கு மாற்றி கண்ணனின் கதையை சொல்லி மாணவர்களுக்கு பழங்களும் பலகாரங்களும் கொடுக்க நினைத்திருந்தாள். எம்எட் முடித்துவிட்டு ஆசிரியை வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் காலத்தை உருப்படியாக கழித்து கொண்டிருந்தாள். இந்த நல்ல சேவையிலும் கூட இப்போது பிரச்சனை தலை தூக்க துவங்கி இருந்தது அப்துல்லாவால். அதுதான் சாந்தியின் கோபத்திற்கு வித்து. போன வாரம்தான் பத்தாவது படிக்கும் முத்து அப்துல்லாவை பற்றி சாந்தியிடம் பற்ற வைத்திருந்தான். மற்றவர்கள் வருவதற்கு முன் முதலாவதாக அன்றைய வகுப்புக்கு வந்துவிட்ட முத்து சாந்தியிடம் ரகசிய குரலில் சொன்னான், டீச்சர், அப்துல்லாவோட அப்பாவை போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்களாம் தெரியுமா? அதிர்ச்சி அடையவில்லை சாந்தி. திடீர் நகர் குப்பத்து மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்கள். ஊரில் எங்கு திருட்டு, கொள்ளை, கொலை என்று நடந்தாலும் போலீஸ் முதலில் சந்தேகப்படுவது அவர்களைத்தான். திருட்டு கேஸ்ல சந்தேகப்பட்டு புடிச்சிட்டு போயிட்டாங்களா? இல்ல டீச்சர், போன வாரம் மாரியம்மன் கோவில் பக்கத்துல குண்டு வெடிச்சதில்ல, அதுல ஒரு ஆள் செத்து போனாருல்ல, அந்த குண்டை அங்க வச்சது அப்துல்லாவோட அப்பா தானாம். தன் அதிர்ச்சியை மறைத்து கொண்டாள் சாந்தி. அப்துல்லாவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்களாம். அப்போ அப்துல்லா யார் கூட இருக்கான்? தனியாத்தான் இருக்கான். பாய் கடையில வேலை பார்த்து சாப்பிடுறான். பள்ளிக்கூடம் போறானா? ஆ, சரி சரி, நீ உன் வேலையை பாரு. சாந்தியின் குரலில் எரிச்சல் தெரிந்தது. இல்ல டீச்சர், எங்க அப்பாரு சொன்னாரு, அப்துல்லாவோட அப்பா பெரிய தீவிரவாதியாம். சரி சரி, நம்ம தான் அப்துல்லாவை நல்லா பாத்துக்கணும். அவனாவது நல்லா படிச்சு பெரிய ஆளா வரட்டும், பெருமூச்சுடன் சொன்னாள் சாந்தி. ஐயோ டீச்சர், உங்களுக்கு புரியவே இல்லை. எங்க அப்பா சொன்னாரு, அப்துல்லாவும் அவங்க அப்பா மாதிரி தான் இருப்பானாம், அவங்கிட்ட கவனமா இருக்கணும்னு சொன்னாரு. உங்ககிட்டயும் சொல்ல சொன்னாரு. சரி, அதை நான் பாத்துக்கிறேன் முத்து, நீ இதை யார்கிட்டையும் சொல்லாத. அப்துல்லா கிட்ட சாதாரணமா பழகணும், தெரிஞ்சுதா? எங்க அப்பா சொன்னாரு, இப்பவே அப்துல்லா மனசுல ஒரு வெறி இருக்காம், அதனாலதான் மத்த மதங்களை மதிக்க மாட்டேங்கிறானாம். அன்னைக்கு நாங்க மாரியாத்தாவுக்கு பொங்கல் படைச்சோம். கோவில்ல இருந்து திரும்பி வந்தப்ப அப்துல்லா வந்துட்டு இருந்தான். எங்க அம்மா அவனுக்கு பொங்கல் கொடுத்தாங்க, வாங்க மாட்டேன்னு பிடிவாதமா இருந்துட்டான் டீச்சர். அதனால தான் அப்பா அவங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாரு. முத்துவை அன்று அதட்டி உட்கார வைத்து விட்டாலும் முத்து விதைத்த விதை அவளுக்குள் வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது. தான் கண்ணனை பற்றி சொன்னபோது அதை கவனிக்காமல் அப்துல்லா வேடிக்கை பார்த்ததற்கு காரணம் அப்துல்லாவின் மனதில் புரையோடி போயிருந்த மதவெறிதானோ? தன்னிடம் பயிலும் மாணவர்கள் எல்லா மதங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தாள் சாந்தி. கிறிஸ்துமஸ் காலம் என்றால் இயேசுநாதர் பிறந்த கதையை சொல்வாள். ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாற்றை சொல்வாள். ராமாயணத்தில் இருந்தும் மகாபாரதத்தில் இருந்தும் கதைகள் சொல்லி இருக்கிறாள்.
எல்லா மதங்களும் சமமே, உயர்வு தாழ்வு இல்லை. எல்லா மதங்களும் அன்பையும் நன்னெறிகளையும் தான் போதிக்கின்றன என்பதை அந்த இளம் உள்ளங்களில் உருவேற்றிக் கொண்டிருந்தாள் சாந்தி. தான் கதை சொல்லும் விதத்தில் யாரும் எந்த விதத்திலும் எந்த மதத்தையும் மற்ற மதத்தை விட உயர்வாகவோ தாழ்வாகவோ நினைத்துவிடக் கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பாள் சாந்தி. அப்படியிருந்தும் அப்துல்லாவின் மனதில் மதவெறி தலை தூக்கிவிட்டதே என்று வருத்தப்பட்டாள். அவள் இருந்த மனநிலையில் அதற்கு மேல் கண்ணனின் கதையை தொடர முடியவில்லை. எப்படியோ சொல்லி முடித்து விட்டாள். எல்லாரும் அப்படியே உட்கார்ந்துருங்க. கண்ணன் பிறந்த நாளைக்காக செஞ்ச சீடை, முறுக்கு, அப்பம் எல்லாம் இருக்கு. பழங்கள் நிறைய இருக்கு. சாப்பிட்டுட்டு போகலாம். பலகாரங்கள் பழங்கள் வைத்து மாணவர்களுக்கு கொடுத்தாள். பிறகு பின் கட்டுக்கு ஏதோ வேலையாக போன போது அவள் பின்னாலேயே வந்தான் முத்து. என்ன முத்து, இன்னும் கொஞ்சம் பலகாரம் வேணுமா? இல்ல டீச்சர், அப்துல்லா நீங்க கொடுத்த பலகாரத்தை சாப்பிடவே இல்ல. அப்துல்லா என்று அலறியபடி முன்னறைக்கு ஓடி வந்தாள் சாந்தி. எங்கிருந்துதான் அவளுக்கு அவ்வளவு ஆத்திரம் வந்ததோ தெரியவில்லை. அப்துல்லாவின் சட்டையை பிடித்து அப்படியே கொத்தாக அவனை தூக்கினாள். ஏண்டா பலகாரத்தை சாப்பிடல? இல்ல டீச்சர், எனக்கு வேணாம். அவ்வளவு திமிரா போச்சா உனக்கு? இந்த வயசுலேயே இவ்வளவு வெறியா உனக்கு? அப்ப எனக்கு எவ்வளவு இருக்கும்? இலையில இருக்கிறத சாப்பிடுறா. இல்ல டீச்சர், இப்ப வேண்டாம், நான் இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடுறேனே அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போய் வெளியே போனதும் தூக்கி எரிஞ்சிடலாம்னு நினைச்சியா? சாப்பிடுறா. இல்ல டீச்சர், நான் இவ்வளவு சொல்றேன் அப்படியும் முரண்டு பிடிக்கிறையா? ஸ்கேலை கையில் எடுத்து அவனை விளாசினாள். மற்ற குழந்தைகள் தாங்கள் உண்ணுவதை நிறுத்திவிட்டு நடப்பதை பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அப்துல்லாவால் வலியை பொறுத்து கொள்ள முடியவில்லை. கண்களில் நீர் முட்டிவிட்டது என்றாலும் பலகாரத்தை தொட மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தான். தன் கை வலிக்கும் வரை அப்துல்லாவை அடித்துவிட்டு அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டாள் சாந்தி. டேய், இப்படியே வெறிய வளர்த்துக்கிட்டே போனேன்னா உன் வாழ்க்கையே நாசமா போயிரும்டா. நான் சொல்றது கேளு. கண்ணன், அல்லா, இயேசு எல்லோரும் ஒண்ணுதாண்டா. கல்லை போல உட்கார்ந்திருந்தான் அப்துல்லா. ஏண்டா சாப்பிட மாட்டேங்கிற? சொல்லுடா, பதில் சொல்லுடா. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியாம உன்னை விட போறதில்ல. அப்துல்லாவின் முடியை பிடித்து உலுக்கினாள் சாந்தி. டீச்சர், டீச்சர், விம்மல்களுக்கிடையே பலவீனமாக பேசத் தொடங்கினான் அப்துல்லா. டீச்சர், போன வாரம் எங்க வாப்பா கோவில்ல குண்டு வச்சாருல்ல, அதுல பக்கத்து வீட்டுல இருக்கிற என் ஃப்ரெண்டோட அப்பா செத்து போயிட்டாரு. அவனுக்கு அம்மாவும் கிடையாது. எங்க வாப்பாவையும் போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்ப என் ஃப்ரெண்டு என் கூடத்தான் இருக்கான். பள்ளிக்கூடம் விட்டதும் நான் பாய் கடையில வேலை பார்க்கறேன்.
பாய் கொடுக்கிற தன சம்பளத்துல தான் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நேத்து பாய் கடையில வேலை இல்லை, அதனால நேத்துல இருந்து நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடல. அதிர்ந்து போய் உட்கார்ந்திருந்தாள் சாந்தி. முத்து உள்பட அனைத்து மாணவர்கள் கண்களிலும் நீர் கோர்த்து கொண்டிருந்தது. நேத்துல இருந்து சாப்பிடலன்னா பசிக்குமேடா, இத சாப்பிட்டா என்னவாம்? அது எப்படி டீச்சர், என் ஃப்ரெண்டை விட்டுட்டு நான் மட்டும் சாப்பிட முடியும்? உன் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு வந்திருக்க வேண்டியது தானடா. அவனுக்கு கால் விளங்காது டீச்சர், அவனை தூக்கிட்டு தான் வரணும், அது என்னால முடியாது. அதனால நீங்க இந்த பலகாரத்தை எடுத்துட்டு போக விட்டீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி சாப்பிடுவோம். பாய்ந்து சென்று அப்துல்லாவை அணைத்து கொண்டாள் சாந்தி. இது என்னடா, இன்னும் நிறைய தர்றேன், நீயும் உன் ஃப்ரெண்டும் வயிறு நிறைய சாப்பிடுங்க, நானே பலகாரத்தை எடுத்துக்கிட்டு வரேன்டா, எனக்கும் உன் ஃப்ரெண்டை பார்க்கணும் போல இருக்கு, எல்லாரும் கிளம்புங்கடா. உள்ளே போய் பலகாரம், பழங்கள், சாதம், சாம்பார், தயிர் என்று பெரிய பெரிய டிஃபன் கேரியர்களில் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள் சாந்தி. அப்துல்லா போலாமா? ஆ, உன் ஃப்ரெண்டு பேரு என்னன்னு நீ சொல்லவே இல்லையே. கிருஷ்ணன். கண்களில் துளிர்த்த நீரை சாதுரியமாக மறைத்து கொண்டு வீட்டை பூட்டி கிளம்பினாள் சாந்தி. அப்போது சாந்தியின் கணவன் வந்துவிட்டான். சாந்தி, கோவிலுக்கு போகணும்னு சொன்னியே. கோவிலுக்கு தாங்க போகிட்டு இருக்க. அவனுக்கு எதுவும் புரியவில்லை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.